வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எலான் மஸ்குடைய அப்பா இருக்கார்ல, அவர் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்காரு. இந்தியாவில் பல்வேறு கோயில்களுக்கு போய் பயணம் மேற்கொண்டிருக்காரு. அவர் சில ஸ்டேட்மெண்ட்ஸை முன் வச்சிருக்காரு. ஹிந்து மதம் குறித்து அவர் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸாக பார்க்கப்படுது. என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னா, எலான் மஸ்க்கு எக்காரணம் கொண்டும் இந்த பிஸ்னஸ்ஸு, வர்த்தகம் இதெல்லாம் காரணம் காட்டி இந்தியாவுக்கு வராமல் இருக்கக்கூடாது, நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வருவதை தவிர்க்கக்கூடாது. ஏன்னா இந்தியாவில் அவ்வளவு சிறப்பான விஷயங்கள் இருக்குது. அயோத்தி ராமர் கோவிலுக்கு செல்ல நான் மிகவும் ஆர்வமாக இருக்கேன். வேதங்கள் பதினாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றியவை. வேதங்களில் வானூர்தியை பற்றிய தகவல்கள் நிறைய இருக்கு. அவற்றை நான் வைத்துள்ளேன். இந்தியா, காஷ்மீரு, டெல்லி பற்றிய தகவல்களை புத்தகத்தில் எழுதியுள்ளேன். உலகின் வரலாறு எப்போதாவது இந்தியாவை நோக்கி திரும்பும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு எலான் மஸ்குடைய அப்பா பேசியிருக்காரு. உலகில் அமைதி நிலவ அனைவரும் சிவனை வழிபட வேண்டும் அப்படின்னு எலான் மஸ்குடைய அப்பா எரால் மஸ்க் வந்து பேசியிருக்காரு. அப்போ ஹிந்து மதத்துடைய சிறப்பான விஷயங்கள், ஹிந்து மதம் எவ்வளவு சிறப்பான மதம் அப்படிங்கிறது வெளிநாடுகளை சேர்ந்த பலருக்கு தெரிஞ்சிருக்கு. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுடைய அப்பா பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சில பொலிட்டீஷியன்ஸு ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்க்காக சனாதன தர்மத்தை டெங்கு, கொசு, மலேரியாவோட ஒப்பிடுறாங்க. இதுதான் பெரிய ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்துது. ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸுக்காக சிறப்பான ஒரு விஷயத்தை, பெருமை மிக்க ஒரு விஷயத்தை பழித்து பேசணுமா, எல்லாத்துக்கும் உங்களுக்கு வாக்குகள் தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக udhayanithi stalin அவர்களை டேக் பண்ணி விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ எரால் மஸ்க் பேசியிருக்காருல்ல, அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையும் udhayanithi stalin அவர்களை டேக் பண்ணி அந்த நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. ஏன்னா udhayanithi stalin அவர்கள் தான் சனாதன தர்மத்தை டெங்கு, கொசு, மலேரியாவோட ஒப்பிட்டு பேசியிருந்தார். இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. எலான் மஸ்குடைய அப்பா தன்னுடைய புத்தகத்தில் இந்தியா, காஷ்மீர், டெல்லி பற்றிய தகவல்களை என் புத்தகத்தில் எழுதியிருக்கேன்னு சொன்னார்ல. இதில் காஷ்மீர் அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இங்கே காஷ்மீரில் ஃபேமஸான சில பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பகுதிகள் இப்போ என்ன பேரில் அழைக்கப்படுது, அதனுடைய ஒரிஜினல் நேம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பகல்காம் கொடூர தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அந்த இடத்துக்கு பகல்காம் அப்படிங்கிறது பேர் இப்போ. ஆனால் அதனுடைய ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னா பெகல்காவ் அப்படிங்கிறதான் அதனுடைய ஒரிஜினல் பேர். சிவபெருமான் பார்வதியோட அமர்நாத் குகைக்கு போறதுக்கு முன்பாக தன்னுடைய நந்தியை விட்டுட்டு போன இடம் தான் இந்த பெகல்காவ். பெகல்காவ் அப்படின்னா நந்தி கிராமம் அப்படிங்கிறது அர்த்தம். பெகல்காவ் தான் மருவி பெகல்காம் பெகல்காம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது பாராமுல்லா அப்படிங்கிற ஒரு பிளேஸு இப்போ பாராமுல்லா அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் அதனுடைய ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னா வராகமுல்லா அப்படிங்கிறது அதனுடைய ஒரிஜினல் நேம். வராக அவதாரத்தின் போது கிருஷ்ணர் வராக அவதாரம் எடுக்கிறார்ல, வராக அவதாரத்தின் போது தன் கொம்பால் குத்தி கிழிச்ச முதல் பிளேஸ் வந்து இந்த வராகமுல்லா. அதனால தான் வராகமுல்லா அப்படின்னு பேர் வந்திருக்கு. இது ரெண்டு. மூணாவது குல்மார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். அதனுடைய ஒரிஜினல் நேமு கௌரி மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்வதி தேவியின் மற்றொரு பெயர் கௌரி. பார்வதி தேவியுடைய மற்றொரு பெயரால் அழைக்கப்படக்கூடிய இடம் தான் கௌரி மார்க். அது மருவி இப்போ குல்மார்க் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. மூணு. நாலாவது ரஜௌரி அப்படிங்கிற பிளேஸு, அதனுடைய ஒரிஜினல் நேமு ராஜபுரி அப்படிங்கிறது அதனுடைய ஆக்சுவல் நேம். அஞ்சாவது பம்போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது காஷ்மீரில். அதனுடைய ஒரிஜினல் நேம் என்ன தெரியுமா? பத்மபுரா அப்படிங்கிறது அதனுடைய ஒரிஜினல் நேம். பத்ம அப்படின்னா என்ன? தாமரை அப்படின்னு அர்த்தம். ஸோ காஷ்மீரில் இப்போ அழைக்கப்படக்கூடிய பல பேர்களுடைய ஒரிஜினல் நேமெல்லாம் ஹிந்து மதத்தோடு தொடர்புடைய பெயர்கள். இன்னும் பல எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்க முடியும். எலான் மஸ்குடைய அப்பா தன்னுடைய புத்தகத்தில் காஷ்மீரை பற்றி நான் எழுதியிருக்கேன்னு சொன்னார்ல, காஷ்மீர்னு சொன்னோன்னே இது வந்து ஸ்ட்ரைக் ஆனிச்சு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சென்னை சென்னையில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய வான் சாகச நிகழ்ச்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, சென்னை மெரினால. அப்போ அந்த கூட்ட நெரிசலில் வெயில் வெயிலுடைய தாக்கம், உடம்பெல்லாம் டீஹைட்ரேட் ஆகி மயக்கப்பட்டு கீழே விழுந்து அஞ்சு பேர் வந்து பலியானாங்க. இந்த சென்னை வான் சாகச நிகழ்ச்சியில் ஐந்து பேர் பலியானது குறித்து புகார் அளித்தவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. சென்னை கமிஷனர் உள்ளிட்ட அறுபது போலீசார் கொடூரமாக அந்த புகார் அளித்தவரை தாக்கியதாக ஒரு குற்றச்சாட்டு. இப்போ இந்த விவகாரத்தில் ரெண்டு வாரங்களில் டிஜிபி இதனுடைய விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படின்னு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ இது டிஎன் பாலிடிக்ஸில் பிரேக்கிங் நியூஸ். இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.